அம்மா அம்மா இயேசுவின் தாயம்மா, இந்த ஏழைக்கும் அம்மா நீ அம்மா. அம்மா அம்மா இயேசுவின் தாயம்மா, இந்த ஏழைக்கும் அம்மா நீ அம்மா. எந்த இடர்வரினும் அந்த தடை உடைத்து, எந்த இடர்வரினும் அந்த தடை உடைத்து, எந்தன் கரம் பிடித்தே என்னை வழி நடத்து, எந்தன் கரம் பிடித்தே என்னை வழி நடத்து. அம்மா அம்மா இயேசுவின் தாயம்மா, இந்த ஏழைக்கும் அம்மா நீ அம்மா.
இறையன்னை வழியில் பாடுகளை தாங்குவோம். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, அன்னை மரியா வியாகுலங்களை சுமந்த வீரத்தாய், ஜேசுவோடு மனுக்குலத்தை மீட்க துன்பங்களை அனுபவித்த வியாகுலத்தாய், பாலகனை பெற்றெடுத்த நாளில் இருந்து இன்பக் கனவுகளையே கண்டு மகிழ வேண்டிய தாயுள்ளம் துன்பக் கனவுகளின் காட்சிகளிலே துயரம் காண்டது. இன்பத்திலே துன்பத்தின் சாயல் படிந்திருப்பதை நாமும் உணர முடிகிறது. மணிமுடி தாங்கிய மூவேந்தர்கள் தன் மகனை மண்டியிட்டதைக் கண்டு உள்ளத்திலே பேருவகை கொண்ட அன்னை மரியாள் ஏரோது அரக்கனின் ஆணையைக் கேட்டு அஞ்சி எகிப்துக்கு நள்ளிரவிலே ஓடிய போது துன்பத்திலே மிதந்தாள். இவர் எல்லாவற்றையும் நன்றாக செய்தார் என ஜூத மக்கள் வாழ்த்திய போது மகிழ்ச்சியால் நிறைந்திருந்தாள் அன்னை மரியாள். ஆனால் ஜூதர்கள் தன் மகனை கொல்லத் தேடுகிறார்கள் என அறிந்த போது கொஞ்சம் கொஞ்சமாக கல்வாரியை காண ஆரம்பித்தாள். கரங்களையும் கால்களையும் சேர்த்து அறைந்த ஆணிகள் ஒவ்வொன்றும் அவளது இருதயத்தை ஊடுருவிய கூரம்புகளாய் காட்சி தந்தன. சிலுவையில் அறைந்து கொல்லுங்கள் என்ற அநியாய தீர்ப்பு, ஜூதாசின் வஞ்சக முத்தம், பேதுருவின் மறுதலிப்பு, கயவரின் கேலி குரல்கள், கசையடிகள் யாவும் அன்னையின் உள்ளத்தை குத்தி காயப்படுத்தின. சிலுவை மரத்தடியில் நின்று கொண்டிருந்த வியாகுலத்தாய் மீட்பர் அர்ப்பணிக்கும் பலிப்பொருளை உடன் சேர்த்து ஒப்புக் கொடுக்கும் அன்னையாய் வெற்றியுடன் தோற்றமளித்தாள். தாயின் வேதனைகளை எண்ணும் போது எங்கள் இதயங்களும் வெடிக்கின்றன. ஒருவனது இன்பத்தில் அல்ல, அவனது துன்பத்தில் அவனோடு பங்கு கொள்வதில் தான் மனிதத்தன்மை அதிகம் அடங்கியுள்ளது.
மகிழ்வாரோடு மகிழ்வதில் அல்ல, மாறாக அழுவாரோடு அழுவதில்தான் மனித பண்பு அதிகமாக பிரதிபலிக்கிறது. தாயின் வியாகுலங்களிலே அவருடன் சேர்ந்து நெஞ்சுருகுவோர் அவளது வெற்றி வாழ்விலும் அவருடன் பங்கு பெறுவர். துன்பமும் இன்பமும் வாழ்க்கையில் ஏற்படும் வெற்றியின் முன்னோடிகள் என எண்ணி பாடுகள் அனைத்தையும் தாங்குவோம். இந்த தவக்காலத்திலே ஆண்டவர் இயேசுவினுடைய பாடுகளையும் அன்னை மரியாள் அனுபவித்த வியாகுலங்களையும் எங்களுடைய மனதிலே இருத்தி சிந்தித்து வாழ்வு பெற என்றே புறப்படுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
மரபுகள் உடைபட மகன் சுமந்தாய், அந்த இறை மகன் பிறந்திட இடர் கடந்தாய். அமுதுடன் ஞானமும் கலந்தளித்தாய், மகன் அறிவுடன் புகழ் பெற தினம் உழைத்தாய். உந்தன் மகன் போலே இந்த பூமியிலே இந்த ஏழைக்கும் அந்த அமுதூட்டு, எந்தன் மூளைக்குள் ஞான அறிவூட்டு, அன்பின் ராஜாங்கம் அமைத்திட வழிகாட்டு. அம்மா அம்மா இயேசுவின் தாயம்மா, இந்த ஏழைக்கும் அம்மா நீ அம்மா.